வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். என்ன என்னன்னா ஒரு சின்ன ஒரு தகவல். நல்லா சின்ன பிள்ளையா இருக்கல எங்கள் அம்மா சொல்லும், இப்போல்லாம் கலிகாலம்ப்பா, இந்த கலிகாலத்துலலாம் வந்து யாரையும் நம்ப முடியாது அப்படின்னு. ஆனால் நான் இப்போ வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நான் கண் கூட பார்க்குறப்ப தான் எல்லாம் புரியுது, இதெல்லாம் கலிகாலம் அப்படிங்கிறது எப்படி எப்படின்னு. ம் பொம்பளை பிள்ளைகளுங்கெல்லாம் வந்துட்டு அச்சம் வெக்கம் நாணம் மடம்ங்கிறது எதுவுமே கிடையாது போல். எல்லா ரோட்டில் நின்று ஆடுது, தெருவில் நின்று ஆடுது, பயலுக பத்து பயலுகளோட ஒரு பொண்ணு நின்று ஆடுது. இன்னும் என்னென்ன அநியாயம்லாம் பண்ணுறாங்கன்னே தெரியல. நம்ம அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துலாம் போனதில்லை பெரும்பாலும், பெரும்பாலும் இல்லை போகிறதில்ல, அது அந்த ஆப்பே இல்லை. அப்புறம் மனுஷன் வந்துட்டு போடுற ட்ரெஸ்ஸை குறைச்சிட்டான். மனுஷன் எப்படின்னா போடுற ட்ரெஸ் எல்லாம் குறைச்சிட்டான். அதுவும் பொண்ணுங்க வந்துட்டு ரொம்ப மோசம். அதுக்கெல்லாம் என்ன ட்ரெஸ் போடுறதுகளா என்னன்னே தெரியலை, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு வீட்டில் வர வளர்க்குற நாய்க்குட்டிக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி பார்க்குறது, அப்புறம் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைகளுக்கு வேட்டி வேட்டி கட்டுறது, சீலை கட்டுறது, இந்த மாதிரி. ஆனால் வந்துட்டு தான் ஒரு தமிழ் சமூகம் அப்படிங்கிறது தெரியாது, தெரியாமல் வளர்கிற பிள்ளைங்க நிறைய இருக்குது. தமிழன் தமிழன்னு சொல்லிக்கிட்டே தமிழ் பேச தெரியாத ஆளுங்க நிறைய இருக்குது, தமிழ் படிக்க தெரியாத ஆளுங்க நிறையா இருக்குது. ஆமாம், அப்படி அந்த மாதிரி இப்போல்லாம் புதுசாக எப்படி புதுசாக இப்போல்லாம் எப்படின்னா சேலை கட்டி விட்றதுக்கு கூட ஒரு எப்படா கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னொருத்தன் தொட்டு சீலை கட்ட விடுறீங்க, அதை வீடியோவாக எடுத்து போடுறீங்க, இதெல்லாம் என்ன கணக்கில் எல்லாம் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. அப்புறம் அப்புறம் என்ன சொல்கிறது, அப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க, பெஸ்டிங்கிறாங்க, பாய் ஃப்ரெண்டு தனியாக, லவ்வரு லவ்வரு தனிங்கிறாங்க, பாய் ஃப்ரெண்டு பெஸ்டிங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ உள்ள காலத்தில் ஒன்றும் புரியலை. நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் ஒரு பொண்ணை வந்துட்டு ஒரு லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறதுன்னா கூட ப பக்கத்தில் கூட போக மாட்டான். அப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு கட்டி பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க பைக்கில். இன்னும் நிறையா பண்ணுறாங்க. அதெல்லாம் வெளிப்படையாக சொன்னோம்னாக்க இவன் வந்துட்டு ஒரு மாதிரியாக பேசுகிறான் அப்படின்னா அதுக்கு ஒரு நாலு பேர் நம்மளை திட்ட வருவாங்க. ஆமாம், இப்போல்லாம் அந்த வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே மனசாட்சி இருக்கிறது மாதிரி வீடியோ எடுக்கணுங்கிறக்க அதை வந்துட்டு தான் வந்துட்டு ஒரு நல்ல ம மனசு உள்ள ஆள், அதை வீடியோ அதை மற்றவங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே ரோட்டில் நிற்கிற நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு போடுறது, அப்புறம் அந்த நாங்கள்லாம் தமிழ் பொண்ணுங்க தான் அப்படிங்கிற காட்டிக்கிறதுக்காக வந்துட்டு சேலை கட்டிக்கிட்டு சேலை கட்டுறதெல்லாம் இப்போ இவங்களுக்கு வந்துட்டு சே முத முதல்லாம் வந்துட்டு எப்படின்னா அரை குறையாக ட்ரெஸ் போடுறது தான் இவங்களுக்கு வந்து ஆச்சரியமாக தெரியும். இப்போ எப்படின்னாக்க சேலை கட்டுறதே இவங்க பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி காலம் மாறிடுச்சு.
இதெல்லாம் தமிழ் சமூகம் எப்படி எப்படி எம் எவ்வளோ பெரிய உலகத்தை ஆண்ட ராஜராஜ சோழன் பரம்பரையிலேருந்து வந்துட்டு இவன் பண்ணுற அநியாயமும் அலும்பும். என்னடா பையனும் பையனும் கட்டி பிடிச்சிக்கிறான், காதல் பண்ணுறாங்கிறாங்க. பொண்ணுங்களும் பொண்ணுங்களும் காதல் பண்ணுறங்கிறது, கட்டிக்கிறங்க, கல்யாணம் பண்ணிக்கிறங்கிறது. பொண்ணுங்களும் பொண்ணுங்களும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ நாங்களாம் எதுக்கு தான் இருக்கிறோம்? இல்லை ஆண் சமூகம் எதுக்கு தான் இருக்குது? எங்கடா போறிய, எதை நோக்கிடா போய்கிட்டு இருக்கிறிய இந்த காலத்தில்? ஐயோ நினச்சாலே வேதனையாக இருக்குடா. அதுவும் இந்த புள்ளிங்கன்னு ஒரு கூட்டம் தர்றாங்களா, அவங்கள பார்த்தாலே ஐயோ என்னதான் சொல்கிறேன்னு தெரியல. அந்த புள்ளிங்களெல்லாம் பார்த்தா அது என்ன முடிவெட்டு, அவங்க பேசுறது என்ன, அவங்க அவங்க ஆடுற டான்ஸு என்னது, என்ன மாதிரியானது, எதுவுமே புரிய மாட்டேங்குது. மொத்தத்தில் ஒன்றுமே புரியலை. உலகத்துலங்கிற கதையாகி போச்சு இப்போ என் நிலைமையெல்லாம்.